நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனி அருகே புறவழி சாலையில் முன்னால் சென்ற கார் மீது பின்னால் வந்த கார் மோதி தூக்கி வீசப்பட்ட பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. பழனி அருகே புறவழி சாலையில் மாட்டுப்பாதை என்ற இடத்தில் தாமரைக்குளத்தை சேர்ந்த ராஜேஷ் என்பவர் தனது குடும்பத்தினருடன் 2 தினங்களுக்கு முன்பு திண்டுக்கலை நோக்கி சென்று மாட்டுப்பாதை அருகே சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது பின்னால் வந்த கரூரை சேர்ந்த கார்த்திக் என்பவர் காரை ஓட்டி வந்துள்ளார். அப்பொழுது அதிவேகமாக வந்த முன்னால் சென்ற கார் மீது மோதியதில் 2 கார்களும் தூக்கி வீசப்பட்டது. இதில் 2 கார்களும் 3 முறைக்கு மேல் சுற்றி ரோட்டில் விழும் காட்சி சமூக வலைதளங்களில் பரவி அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இதில் ராஜேஷ் குடும்பத்தினர் 5 பேர் காயமடைந்து பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். மேலும் பதபதக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.